திருச்சியில் விஜய் பிரச்சாரத்தில் கூடிய கூட்டம் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன் எடப்பாடி பழனிசாமிக்கும் லட்சக்கணக்கானோர் கூடுகிறார்கள் வடிவேலு ரோட் ஷோ நடத்தினாலும் லட்சக்கணக்கானோர் கூடுவார்கள் என்றும் கூட்டம் கூடுவதைக் கொண்டு அரசியல் மாற்றம் ஏற்படும் என்று கூற முடியாது என்று தெரிவித்திருக்கிறார் இன்று பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போது அவருடைய கலப்பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார் மகிழ்ச்சி அவர் அரசியலில் அடியெடுத்து வைத்திருப்பதன் மூலம் தேர்தல் அரசியலில் என்ன தாக்கம் ஏற்பட போகிறது என்கிற விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்த ஒரு அணி மட்டும்தான் தமிழகத்தில் இப்போது ஒரு உருவத்தை வடிவத்தை பெற்றிருக்கிறது வலுவாகவும் இருக்கிறது தொடர்ந்தும் இயங்குகிறது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு உருவான இந்த அணி கட்டுக்கோப்பாக பல தேர்தல்களை சந்தித்து வெற்றிவாகை சூடிய நிலையில் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற பொது தேர்தலையும் சந்திக்க உள்ளது இந்த அணியை வீழ்த்து வீழ்த்துவோம் என்று பல முனைகளிலிருந்து குரல்கள் ஒழிக்க தொடங்கியிருக்கின்றன அதிலே ஒரு குரல் விஜயின் குரல் இன்னொரு புறம் அதிமுக அதனுடன் கூட்டணி அமைத்ததாக கருதப்படுகிற பாஜக எதிர்கட்சிகள் சிதறி கிடக்கின்றன இவர்கள் எல்லோரும் தனித்தனியே தேர்தலை சந்திக்க போகிறார்கள் ஒரு அணியாக இன்னும் வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்களின் வரவு ஏற்படுத்த வாய்ப்பில்லை என்று நான் பெரிதும் நம்புகிறேன் அவர் தனி ஒரு கட்சியாக தேர்தலை சந்திக்க போகிறாரா அல்லது அவர் தலைமையிலே ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்திக்க போகிறாரா என்பது போக போக தெரியும் இந்த நொடிவரையில் தமிழகத்தில் ஒரே அணிதான் உள்ளது ஒற்றை அணிதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போரிடல்தான் ஏராளமான மக்கள் திரள்கிறார்கள் மக்கள் திரள்வதுங்கிறது அது ஒரு அளவுகோல் இல்லை அதுவும் ஒரு ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கலாம் ஒரு கூறுவா ஆனால் அதை வைத்து ஒரு முடிவை நாம் சொல்ல முடியாது தேர்தல் களம் என்பது முற்றிலும் மாறுபட்ட களம் இன்றைக்கு நடிகர் வடிவேலு ஒரு இடத்துல போய் ஒரு ஷோ பண்ணுறாருனா கூட லட்சக்கணக்கில் மக்கள் திரளுவார்கள் இன்றைக்கி கேரளாவில் வேடன் அப்படின்னு ஒரு தம்பி இருக்கார் அவர் ஒரே ஒரு பாடல் பாட மேடைக்கு வந்தார்னா பல லட்சம் பேர் திரளாங்க மக்கள் ஒரு நிகழ்ச்சியில் வந்து திரளுகிறார்கள் அப்படிங்கிறத வைத்து அதுவே தேர்தல் முடிவாக மாறும் என்று கணிக்க முடியாது ஆகவே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான தாக்கத்தை அவரால் ஏற்படுத்த முடியாது என்று நான் நம்புகிறேன் அது உங்களுடைய யூகம் அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது இல்லை எடப்பாடி போராடங்களில் கூட நிறைய ஆட்கள் வராங்களே லட்சக்கணக்கிலே வராங்களே அதெல்லாம் அது வந்து திமுக ஆட்சியை விரும்பாத சில பிற்போக்கு சக்திகள் முன்வைக்கக்கூடிய ஒரு வாதம் அது இந்த ஐந்து ஆண்டுகளில் திமுக அரசு அனைத்து தரப்பாரையும் வென்றெடுக்கக்கூடிய வகையில் எண்ணற்ற பல புதிய திட்டங்களை அறிவித்து அதை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களே தமிழ்நாட்டை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இயங்கக்கூடிய அளவுக்கான ஒரு நல்ல அரசாக இந்த அரசு இயங்கி வருகிறது என்பதை பலரும் உறுதிப்படுத்தி வருகிறார்கள் எனவே இந்த கூட்டணிக்கு மாற்றாக இன்னொரு கட்சி ஒற்றை கட்சி தனி கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்பதற்கு வாய்ப்பே இல்லை